ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டியில வந்து டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னா எல்லாரும் நினைச்சிருவாங்க வலிதான் வந்து ஃபர்ஸ்ட் அறிகுறி அப்படின்னு நினைப்பாங்க. ஃபர்ஸ்ட் அறிகுறி வந்து வலி கிடையாது. முட்டி டேமேஜ் ஆயிருச்சுன்னா முட்டி நடக்கும் போது இல்ல மடக்கி நீட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா sound வர ஆரம்பிக்கும். இதுதான் வந்து முதன்மையான அறிகுறி. சோ இந்த அறிகுறியை வந்து சரி வலி இல்ல sound தானே வருதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அசால்ட்டா விட்டுருவாங்க. ஆனா இதோட அடுத்த ஸ்டேஜ்ல என்ன ஆகும்னா டேமேஜ் அதிகமாகும் போது வலி வர ஆரம்பிக்கும். சோ இந்த வலி வந்து எதனால வருது, எப்படி வருது, அதுக்கான என்ன தீர்வு, exercise அப்படிங்கறத வந்து இந்த வீடியோல வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். நான் doctor Muthukumar, AL Arokya spine and bone care centre. இந்த முட்டியில வந்து என்ன பாத்தீங்க அப்படின்னா மூணு எலும்புகள் இருக்கும். இந்த மூணு எலும்பையுமே வந்து ஒன்னா சேர்க்கிற மாதிரி அது வந்து தசை நார்கள், அதாவது லிகமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு எலும்பும் ஒன்னோட ஒண்ணு ஒட்டாத அளவுக்கு இடையில வந்து குருத்தெலும்பு, அதாவது கார்டிலேஜ் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். சோ இதுல ஏதாவது டேமேஜ் இருக்கு இல்ல டேமேஜ் ஆகி எலும்புகள் வந்து ஒன்னோட ஒண்ணு உரசும் போது என்ன ஆகும்னா sound வர ஆரம்பிக்கும். இதுல வந்து என்னன்னா வலி எதுவுமே இருக்காது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல. சோ இதையும் தாண்டி போகும்போது என்ன, அந்த எலும்புகளுக்கு இடையில இருக்கிற குருத்தெலும்பு வந்து தேய்மானம் ஏற்பட்டு அந்த எலும்புகள் எலும்பு ஒன்னோட ஒண்ணு உரசி அந்த லிகமெண்ட்ல வந்து ஸ்ட்ரெச் ஆகும் போது என்ன ஆகும் அப்படின்னா வலி ஏற்பட ஆரம்பிக்கும். சோ வலி ஏற்படும் போது என்னன்னா சின்ன வலியா இருக்கும். சோ அதை பொருட்படுத்தாம அடுத்தடுத்து exercise பண்ணாம டேமேஜ் பண்ணிட்டே இருக்கீங்க, இல்ல ஓவர் ஸ்ட்ரெயின் பண்றீங்க, ரொம்ப நேரம் நிக்கிறீங்க, இல்ல படியில வந்து அதிகமா ஏறிட்டே இருக்கிறீங்க, இல்ல உங்க வெயிட் வந்து ஜாஸ்தியா இருக்கு, சோ மொத்த பாடி வெயிட்டுமே வந்து உங்க முட்டியில போகுது அப்படிங்கிற பட்சத்துல என்ன ஆகும்னா முட்டி வந்து இன்னுமே ஃபர்தரா வந்து டேமேஜ் ஆகும். சோ டேமேஜ் ஆகும்போது நான் சொன்ன அந்த அறிகுறி வலி என்ன ஆகும்னா இன்னுமே வந்து ஜாஸ்தி ஆகும். மடக்கி நீட்டும் போது சவுண்டுமே வந்து ஸ்டார்டிங்ல வந்து கடக்கடக்கு அந்த sound வந்து கொஞ்சமா இருக்க ஆரம்பிக்கும். இதே வந்து டேமேஜ் அதிகமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு முட்டையோட அந்த ஓடை எடுத்து நசுக்குனா எப்படி sound வருமோ அந்த மாதிரி கட கடன்னு அந்த மாதிரி நிறைய sound வர ஆரம்பிக்கும். பர்டிகுலரா வந்து மாடிப்படி ஏறுறீங்க அப்படின்னா நிறைய sound இருக்கும், அது கூட சேர்ந்து வலியும் ஜாஸ்தியா இருக்கும். அதுக்கடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா காலையில எந்திரிச்ச உடனே முட்டி வந்து ஃப்ரீயா இருக்காது, ஏதோ அழுத்தமா இருக்கும், ஏதோ பிடிச்ச மாதிரி இருக்கும். காலை வந்து முட்டியை மடக்கி நீட்டணும் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ரொம்ப பெயின் இருக்கும், பிளஸ் ஸ்டிஃப்னஸ் இருக்கும். காலை வந்து ஃபுல்லா நீட்ட முடியாது. கொஞ்ச நேரம் நீட்டிட்டு அதை கொஞ்ச நேரம் பிடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்களா ஃபோர்ஸ் பண்ணி ஸ்ட்ரைட் பண்ணா மட்டும்தான் ஸ்ட்ரைட் ஆகும். ஓகே, ஸ்ட்ரைட் ஆயிருச்சு அப்படி மடக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈஸியா ஃப்ரீயா மடக்க முடியாது, ஒரு மாதிரி டைட்டா ஸ்டிஃபா இருக்கும். மடக்கிறதுமே வந்து ஸ்லோவா நீங்களா ஃபோர்ஸ் பண்ணி தான் மடக்கிற மாதிரி இருக்கும். சோ இந்த மார்னிங் ஸ்டிஃப்னஸ் வந்து ஹெவியா இருக்கும். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா முட்டி வந்து வீங்க ஆரம்பிச்சிடும். சோ இந்த இன்ஃபிளமேஷன் ஆகி முட்டி டேமேஜ் ஆகி எலும்பு ஒன்னோட உரசி கார்டிலேஜ் எல்லாம் தேஞ்சு போய் அதுல உள்ள இருக்கிற சைனோவியல் ஃப்ளூயிடோட அளவெல்லாம் கம்மியானதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முட்டியில வந்து நல்ல ஒரு வீக்கம் இருக்கும். அதுவும் பர்டிகுலரா ஒரு முட்டியில வீக்கம் வந்துருச்சு, வலி வந்துருச்சு, நடக்கும்போது sound எல்லாம் வருதுன்னா இதை பேர் பண்றதுக்காக என்ன பண்ணுவோம், சைக்காலஜிக்கலா நமக்கு தெரியாம இன்னொரு முட்டியில வந்து எல்லா வெயிட்டையும் போட்டு நடக்க ஆரம்பிச்சிருவோம். சோ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா நல்லா இருக்கிற அந்த முட்டியுமே வந்து ஸ்லோவா வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். சோ இதுதான் வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனால வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டேமேஜ் ஏதாவது பைக்ல இருந்து விழுகுறாங்க, இல்ல அடிபட்டுறாங்க, இல்ல ஏதாவது டேபிள்ல வந்து இடிச்சுறாங்க, இல்ல ஸ்போர்ட்ஸ்ல வந்து ஏதாவது இன்ஜுரி ஆயிருச்சு அப்படின்னா இந்த டேமேஜ்னால வந்து உங்களுக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வரும். முட்டியில வந்து பெரிய தேய்மானம் ஏற்பட்டு பிரச்சனை ஆகலாம். அதுக்கப்புறம் என்ன பாத்தீங்கன்னா ஓவர் வெயிட். நம்ம சராசரியா இருக்கிற ஹைட்டுக்கு தேவையான அளவு வெயிட் இருந்தாலே போதும். அதை தவிர அளவுக்கு அதிகமா வெயிட் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த சமயத்துல என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மொத்த பாடி வெயிட்டுமே வந்து முட்டியில போக ஆரம்பிக்கும். சோ முட்டியில போகும்போது என்ன ஆகும்னா மொத்த வெயிட்டையும் தாங்குற அளவுக்கு நம்ம முட்டியில வந்து ஸ்ட்ரென்த் இருக்காது. சோ ஆட்டோமேட்டிக்கா முட்டி வந்து வீக்னஸ் ஆக ஆரம்பிச்சுட்டு உள்ள இருக்கிற கார்டிலேஜ் எல்லாமே தேய்மானம் ஏற்பட்டு முட்டிக்கு எலும்புகளுக்கு இடையில இருக்கிற இடைவெளி வந்து கம்மியாகி ஒன்னோட ஒண்ணு உரசி உங்களுக்கு வந்து பெயின், sound, ஸ்வெல்லிங், ஸ்டிஃப்னஸ் இது எல்லாத்தையும் உருவாக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நியூட்ரிஷனல் டெபிசியன்சி. நீங்க ப்ராப்பரா வந்து சத்தான உணவுப் பொருட்கள் எடுத்துக்கலைனாலுமே முட்டில வந்து எலும்பு தேய்மானம் ஏற்பட்டு இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா ஏஜ். ரொம்ப ஏஜ் ஆயிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஏஜோட ஃபேக்டர்னாலையுமே வந்து முட்டில வந்து தேய்மானம் ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து ஹெவி ஒர்க், ரொம்ப நின்று வேலை செய்றீங்க, ரொம்ப ஹெவியான வெயிட் எல்லாம் லிஃப்ட் பண்றீங்க அப்படின்னா அதையுமே பேர் பண்ற அளவுக்கு நம்ம முட்டி வந்து ஸ்ட்ரென்த்தா இருக்கணும். ஸ்ட்ரென்த் இல்லாத பட்சத்துல கண்டிப்பா வந்து தேய்மானம் ஏற்படும். அதுக்கடுத்ததா பாத்தீங்கன்னா வைரல் இன்ஃபெக்ஷனால வந்து முட்டியில வந்து நிறைய இன்ஃபெக்ஷன் ஏற்படும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சிக்கன் குனியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆனிச்சு. அந்த சிக்கன் குனியால எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா எனக்கு மூட்டுக்கு மூட்டிக்கு வலி வந்துருச்சு, முட்டியை வந்து நீட்ட முடியல, முட்டி வந்து ஸ்வெல்லிங் ஆயிருச்சு, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. சோ அதனாலுமே வந்து நம்ம முட்டியில வந்து நிறைய டேமேஜ் ஏற்படும். சோ இந்த முட்டியில இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம்? சிம்பிளா வந்து வீட்டுல இருந்தே exercise பண்ணி அதை வந்து சரி பண்ணலாம். அது என்னென்ன exercise அப்படிங்கறத இப்ப நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நார்மலா இருக்கிற முட்டியோட எலும்பு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் வந்து தொடையில இருந்து வரக்கூடிய எலும்பு. இதுக்கு முன்னாடி இருக்கிறது வந்து கொட்டாங்கச்சி எலும்பு, நம்ம பிடிச்ச ஆட்டணும்னா ஆடும்ல அந்த எலும்பு. அதுக்கு காலுக்கு வந்து இருக்கிற எலும்பு வந்து டிபியா எலும்பு. இந்த எலும்புகள் எல்லாமே வந்து உள்ள பாத்தீங்கன்னா ஏசிஎல், பிசிஎல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லிகமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அட்டாச் ஆயிருக்கும். பிளஸ் இந்த ரெண்டு எலும்புக்கு இடையில ப்ளூ கலர்ல இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து கார்டிலேஜ். இந்த கார்டிலேஜ் என்ன பண்ணும்னா எலும்போட எலும்பு ரெண்டும் உரசாம ஒரு ஸ்பேஸை வந்து கிரியேட் பண்ணும். சோ இது வந்து ஒரு நார்மலா இருக்கிறது. இப்போ வந்து டேமேஜ் ஆனது ஒண்ணு காமிக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா டேமேஜ் ஆன எலும்பு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த எலும்போட எட்ஜஸ் எல்லாம் என்ன ஆகும்னா ஸ்மூத்தா இருக்கணும். ஸ்மூத்தா இருக்கிறதுக்கு பதிலா என்னாச்சுன்னா கரடு முரட ஆரம்பிச்சிருச்சு. கீழே இருக்கிற எலும்புமே அது மாதிரி கரடு முரட ஆரம்பிச்சிருச்சு. சோ மடக்கி நீட்டும் போது என்ன ஆகுனா இது எல்லாமே வந்து ஒன்னோட ஒண்ணு மோதி சவுண்டை உருவாக்கும். சவுண்டை உருவாக்கி இதுக்குள்ள வந்து என்னன்னா இன்ஃபிளமேஷன் ஆயிட்டு இந்த போன் எல்லாமே வந்து என்னன்னா வலியை உண்டாக்கும். பெயின் மட்டும் கிடையாதுங்க, இந்த இன்ஃபிளமேஷனால என்ன ஆகும் அப்படின்னா முட்டி ரெண்டுமே வீங்கி போயிடும். பிளஸ் காலையில எந்திரிச்சிங்கன்னா முட்டி ரெண்டுமே மடக்கி நீட்டுறதுக்கு ரொம்பவே சிரமமா இருக்கும், டைட்டா பிடிச்ச மாதிரி இருக்கும். சோ இதுதாங்க வந்து டேமேஜ். இப்போ வந்து exercise நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி படுத்துக்கணும். படுத்துட்டு முட்டிக்குள்ள exercise ஸ்லோவா முட்டியை வந்து மடக்கணும். ஆனா காலை தூக்க கூடாது, அப்படியே பெட்டோட சேர்த்த மாதிரி இழுத்துக்கிட்டே வரணும். இழுத்துட்டு வந்துட்டு எவ்வளவு மேக்சிமம் மடக்க முடியுமோ அவ்வளவு தூரம் மடக்கிட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணும். ஒரு 5 counts, 1 2 3 4 5. ஸ்லோவா தான் மெதுவா நீட்டணும். அதையுமே காலை தேய்ச்சிட்டே அப்படியே ஸ்லோவா நீட்டிட்டே போதும்.
இதை மறக்காம 5 times 5 counts ரெண்டு காலுக்குமே சேர்த்து மாதிரி பண்ணணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா வீட்டுல இந்த மாதிரி ஒரு டர்க்கி டவல் எடுத்து நல்லா ரோல் மாதிரி ரோல் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்லோவா வந்து முட்டிக்கு கீழே வந்து பிளேஸ் பண்ணிக்கணும். பிளேஸ் பண்ணிட்டு முட்டி வலி இருக்கவங்கள்ட்ட இதை வந்து லைட்டா ப்ரெஸ் பண்ண சொல்லணும். அப்படியே லைட்டா ப்ரெஸ் பண்ணுங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் பண்ணிட்டு இது ஒரு 5 கவுண்ட்ஸ் பண்ணணும். 1 2 3 4 5 ஸ்லோவா ரிலீஸ் பண்ணிட்டு இந்த டவல் எடுத்துடணும். இதே மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு காலுக்குமே செய்யணும். எல்லா எக்ஸசைஸுமே குறைஞ்சபட்சம் ரெண்டு காலுக்குமே 5 times 5 counts பண்ணணும். இந்த exercise எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பண்றீங்களோ தொடைக்கு பின்னாடி இருக்க குவாட்ரிசெப்ஸ் மசிலும் இந்த காப் மசில் சொல்ற கெண்டக்கால் மசில், கேஸ்ட்ரானிமஸ் மசில், இந்த ரெண்டு மசிலுமே வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். இதுக்கு அடுத்த exercise பார்க்கலாம். அடுத்த exercise என்னன்னா காலை வந்து ஸ்ட்ரைட்டா வச்சுக்கோங்க ரெண்டு காலையும். இதே ரோல் டவலை எடுத்து ரெண்டு முட்டிக்கும் இடையில வந்து கரெக்டா பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிளேஸ் பண்ணிட்டு பேஷண்ட் என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு முட்டியும் ஒன்னா பக்கத்துல எடுத்து வர சொல்லணும். நல்லா கம்ப்ரஸ் பண்ண சொல்லுங்க. நல்லா கம்ப்ரஸ் பண்ணதுக்கு அப்புறம் 5 கவுண்ட்ஸ் பண்ணணும். 1 2 3 4 5 ஸ்லோவா ரிலீஸ் பண்ணணும். இதையுமே வந்து 5 கவுண்ட்ஸ் 5 டைம்ஸ் பண்ணணும். அந்த exercise முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உட்காந்துட்டு ஒரு டவல் எடுத்துக்கோங்க. டவல் வந்துட்டு காலில் இந்த மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்லோவா டவலோட சேர்த்த மாதிரி காலை வந்து அப்படியே மேல தூக்கணும். மேக்ஸிமம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் தூக்கிட்டு அந்த ஸ்டேஜ்ல நிப்பாட்டிட்டு அப்படியே ஒரு 5 கவுண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணணும். 1 2 3 4 and 5. ஸ்லோவா என்ன பண்ணணும், அப்படியே ஸ்லோவா கீழே இறக்குங்க. ஃபுல்லா கீழே இறக்குனதுக்கு அப்புறம் இதே எக்ஸசைஸை ரெண்டு காலுக்குமே 5 times 5 counts வந்து ப்ராப்பரா பண்ணணும். ஸோ இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணதுக்கு அப்புறம் வெயிட் அதிகமா இருக்கிறீங்க அப்படின்னா வந்து ப்ராப்பரா டயட் இருந்து வெயிட்டையுமே கம்மி பண்ணிருங்க. ஏன்னா வெயிட் நிறைய இருந்தாலுமே முட்டி வந்து டேமேஜ் ஆகும். அது மட்டும் கிடையாதுங்க, நியூட்ரிஷன்லையுமே கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும். ப்ராப்பரான நியூட்ரிஷன் எடுத்துக்கங்க. நிறைய கால்சியம் சத்து இருக்கிற உணவுப் பொருட்கள் எல்லாமே எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.